ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ராம் ராம். பெரியவாளுக்கும் ஒரு குட்டி பையனுக்கும் நடக்கிற சம்பாஷணை ஒரு கதை மாதிரி. சார் சார் எங்காத்துக்கும் வந்துடுங்க சார். ஒரு குட்டி பையன் ஸ்ரீ பெரியவா கிட்ட. மெட்ராஸ் சான்ஸ்கிரிட் காலேஜில் பெரியவா முகாம். அப்போது தினமும் வீதி வலம் வருவது வழக்கம். பக்தர்களோட அழைப்பை ஏற்றுண்டு அவளுடைய வீடுகளுக்கும் போய் அவளுடைய பூர்ண கும்ப மரியாதைகளெல்லாம் ஏற்றுண்டு அவளுக்கு ஆசீர்வாதம் அழிச்சிட்டு வர்றது ஸ்ரீ பெரியவாளுடைய வழக்கம். அதே மாதிரி ஒரு நாள் நுங்கம்பாக்கத்தில் வீதி வலம் வந்துட்டு இருந்தா எல்லாருமே பல பேர் என்ன பண்ணுறா, தங்களோட வீட்டுக்கு எழுந்தருளும்படி வேண்டா. பெரியவாளோ அவளுடைய வீடுகளுக்கு போகிறதையும் திரும்புறதையும் பெரியவாளோடையே நடந்து வந்துட்டு இருந்த இந்த குட்டி பையன் பார்த்துட்டே இருக்கான். 10 வயசுக்குள்ளே தான் இருக்கும். குழந்தைக்கு தானே இந்த குறுகுறுப்பு, எல்லாத்தையும் கவனிச்சுட்டே வரான் பெரியவாளோட இது எல்லாத்தையும். பூர்ண கும்பம் எடுத்து பெரியவாளை அழைக்கிற வசதி கூட இல்லாமல் இந்த வறுமையாக வளர்ந்த அந்த பையன், அது அவனுடைய ட்ரெஸ்ஸிலேயே தெரியும். பெரிய பெரிய மனிதர்களோ ஆச்சாரச்சீலர்களோ பெரியவாளை வரவேற்கிறத பார்த்ததும் அந்த குழந்தைக்கு வேற எதை பற்றியுமே சிந்தனை தோணலை. அவனுடைய ஒரே ஆசை பெரியவாளை தானும் தன்னோட வீட்டுக்கு அழைக்கணும், இது மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்சது. அவனுக்கு பெரியவாளை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு கூட தெரியாது. பெரியவா பெரிய மடாதிபதி தானே, குட்டி உண்டு பையன், கொஞ்சம் கிழிசல் அங்கே எங்கேயும் பட்டன் இல்லாத சட்டை, ஒரு டிராயர், இதை போட்டுட்டு திரியிறோம். தான் அழைச்சா வருவாளா? அதெல்லாம் அவனுக்கு தெரியல. கள்ளம் இல்லாத உள்ள மொழியோ அந்த குட்டி மனசில் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் உதிக்கவே இல்லை. அந்த காலம் எப்படி இருந்ததுன்னு பார்த்துக்கோங்க. அவன் தன்னோட பாட்டுக்கு கர்மயோகியாட்டம் தன்னால் ஆன முயற்சியை தனக்கு தெரிஞ்ச பாணியில் பெரியவாளை எப்படி கூப்பிடணும், சார் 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 எங்காத்துக்கும் வாங்கோலேன் அப்படின்னு அடிக்க ஒரு தடவை பெரியவாளுக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு சொல்லிகிட்டே இருக்கான். பெரியவாளோட கூட நடந்துகிட்டே வரான். பெரியவா கூட நடந்துட்டு இருக்கிறவா அவனை பெரியவாளுக்கு தெரியாமல் விரட்டின்னு இருக்கா. ஷ் அப்படின்னு சத்தம் போடுறா. போடா அந்தண்ட, டேய் ஷ் போடா அந்தண்ட அப்படிங்கிறா. சிலரோ அந்த குழந்தையோட தோலையும் கையையும் பிடிச்சி பின்னாடி இழுக்கிறா, தள்ளுறா. நாம் எல்லாருமே வெளியில் தெரிகிற உருவத்தை தானே பார்ப்போம். ஆனால் அவனோ விடுறதா இல்லை.
பெரியவா பின்னால இவாலாம் இழுத்து விட்டாலும் அதே வேகத்தில் வேற பக்கமாக இன்னொரு பக்கமாக வந்து 10 அடிக்கு ஒரு தடவை வந்து பெரியவாளை நெருங்கி அருகில் வந்து சார் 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 எங்காத்துக்கும் வந்துடுங்களேன் சார், சார் சார் எங்காத்துக்கும் வாங்கோலேன். பெரியவாளை அவன் சார் சார்னு அழைக்கிறதே எல்லாருக்கும் ஒரு பெரிய வேடிக்கையாக இருந்தது. ஆச்சு, இதோ அவனுடைய வீடு இருக்கும் மொனை, தெரு மொனை, அதுவும் வந்துடுத்து. பெரியவா வலப்புறமா திரும்ப போறாரே அப்படின்னு இவனுக்கு ஒரே பரிதவிப்பு வேற. திரும்பவும் சார் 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 அந்த பக்கம் போயிடாதீங்க சார், இந்த பக்கமாக வாங்க சார், எங்காத்துக்கும் வந்துட்டு போங்க சார். என்ன அழகாக சொல்கிறான் பாருங்கோ, கள்ளம் இல்லாத உள்ளம், கண்ணீரோட கெஞ்சறான். இந்த டைலாகை கேட்டால் நமக்கே மனசு உழுக்கிறது இல்லையா? ஆனால் ஜெகத்குருவுக்கு எப்படி இருக்கும்? பெரியவா சிரிச்சுண்டு, கண்ணா சார் வீடு எங்கே இருக்குன்னு விசாரிச்சுண்டு அந்த பக்கமாக போ அப்படின்னு சொல்கிறா அந்த கூட வந்த அணுக்க தொண்டர்கள்கிட்ட. இதை சொன்னதும் அந்த குழந்தைக்கு அப்படி ஒரு சந்தோஷம். இதோ இதோ இந்த பக்கம்தான், இப்படி வாங்க சார், முன்னால் வழிகாட்டிகிட்டே போகிறான் அந்த பையன். அந்த குழந்தையோட வீடு பக்கத்து தெருவில், அடுத்த தெருவில் இருக்குது. வீடு வந்ததும் விருன்னு உள்ளர ஓடுறான். அம்மா யார் வந்திருக்கா பாரு அப்படின்னு இந்த பையன் சொல்கிறான் அம்மா கிட்ட. சார் வந்திருக்காருமா, சார் வந்திருக்காருமா. புண்டரீக்கனுக்காக அவன் வீட்டு வாசல்ல அவன் கொடுத்த செங்கல் ஆசனத்து மேல காலங்காலமா நிற்பது பகவானுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. இன்னும் அந்த குழந்தையோட ஆசைக்காக அவன் வீட்டு வாசல்ல நிற்கிறான் நம்மளுடைய கருணாமூர்த்தி ஜெகத்குரு. பெரியவா அந்த குட்டி சந்துக்குள்ளர நுழையிறத பார்த்ததும் அத்தனை பேரும் வெளியில ஓடி வந்து குளிக்கிறாளோ குளிக்கலையோ படார் படார் படார்னு பெரியவா பாதங்கள்ல வந்து விழறா. இந்த குட்டி பையனோட அம்மாவும் வெளியில ஓடி வரா. பூர்ணகும்பம் கொடுத்து கூட அழைக்க வசதி இல்லாத ஒரு ஏழை குடும்பம் அந்த குழந்தையோட அன்புக்கு மட்டுமே பெரியவா வசப்பட்டு, இதோ சார் நிற்கிறார் பார், காஷாயமும் தண்டமும் பாதல ஒரு பாதத்தோட அப்படின்னு எல்லாருமா சொல்லவும் பக்தர்கள் குழாம் எல்லாம் அவாளால நினைச்சு கூட பார்க்க முடியுமா என்ன அந்த அம்மாவால இப்படி ஒரு எளிமையான தரிசனத்தை? அதுவும் அவளுடைய பொத்தல் குடிசை, அழுக்கு புடவை, ஏழை பங்காளன் தானே பெரியவாளும் நினைச்சாலே மனசை என்னவோ செய்யறது. கண்களில் கண்ணீர் கொட்டுறதை நிறுத்த முடியுமோ? அந்த குழந்தை பாகவதனோட சம்பந்தத்தால அன்னைக்கு அன்ன சின்ன தெருவில் உள்ள அத்தனை பேருக்குமே தெய்வத்தை நேருக்கு நேராக தரிசனம் பண்ணி வச்சு நமஸ்காரம் பண்ணி வச்சிருக்கான். அந்த பாக்கியம் அவனுக்கு கிடைச்சது. அவன் தானே உண்மையான பக்தியன். பாகவத சம்பந்தம் நிச்சயம் நமக்கு பெற்றுத்தர்றது என்ன? தெய்வ தரிசனம் தான். அது தகுதி அது இதெல்லாம் தூக்கி எறிஞ்சு அனுக்கிரகம் தான் உனக்கு கிடைக்கணும்னா அது எப்ப ஏற்பட்டாவது உனக்கு அந்த அனுகிரகம் கிடைச்சே கிடைக்கும். அந்த குழந்தைக்கு அந்த சின்ன வயசுல பெரியவாளோட நடக்கிற பாக்கியம், அந்த கோஷ்டியோட தானும் போகணுங்கிற எண்ணம், அந்த கள்ளம் இல்லாத எண்ணம், தன்னோட வீட்டுக்கும் பெரியவாளை அழைச்சிட்டு போகணும், அவருடைய பாதம் நம்ம ஆத்துல படணும், இதெல்லாம் எப்படி நடக்கும்? அந்த பையன் எவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணியிருந்தா இப்பேற்பட்ட பாக்கியம். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். இந்த கதை எல்லாருக்கும் இப்போ மனசை நெருடுற மாதிரி ஒரு கதை. இந்த கதை நீங்கள் எல்லாரும் கேட்கணும். ராம் ராம்.